ஹாய் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஜிஆர்டியில் ஆடி ஆச்சரியம் கிஃப்ட்லாம் என்னென்ன தராங்க, வேற என்ன கிஃப்ட்ஸ் எல்லாம் இந்த ஆடி மாதம் தராங்கன்னு பார்க்கலாம். போன வாரம் நான் ஜிஆர்டியில் என்னோட சிட் ஒன்று மெச்சூர் ஆச்சு, நான் ஷாப்பிங்க்கு போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து எனக்கு இந்த கிஃப்ட் பிளான்லாம் காமிச்சிருந்தாங்க. ஆடி மாதம் ஆடி ஆச்சரியம் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஆஃப் கிஃப்ட்ஸ் தராங்க. அதாவது நீங்கள் என்னென்ன பொருள் எடுக்கிறீங்களோ அந்த பொருளோட மொத்த விலைக்கான ப்ரைஸ் ரேஞ்ச், அதாவது பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம், இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம், அந்த மாதிரி என்ன ரேஞ்சுக்குள்ள உங்களுடைய பில் அமௌண்ட் வருதோ அதுக்கேற்ற கிஃப்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எனக்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒன் லேக்லேருந்து டூ லேக்குள்ளே என்னோட சிட் அமௌண்ட் இருந்தது. I mean overall bill amount இருந்தது. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் செஃப்னு சொல்கிற இந்த மிக்சி தான் சூஸ் பண்ணியிருந்தேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா three thousand six hundred plus போட்டிருந்தாங்க. இது ஒரு டபுள் ஜார் மிக்சி. ஆக்சுவலாக எனக்கும் மிக்சி வந்து வாங்கணும்னு இருந்தது. அதனால இது அந்த லிஸ்ட்ல பார்த்தோன்னா நான் மிக்சியை சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் இன்னும் மற்றதெல்லாம் இருந்தது. பட் இதுதான் எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கும்னு தோணுச்சு, அதனால நான் இதை வாங்கிட்டேன். அடுத்து வந்து என்னோட சிட்டுக்கு நான் இன்னும் கிஃப்ட் வாங்காம வச்சிருந்தேன். அதனால அதையும் வாங்கிக்க சொன்னாங்க. அப்போதான் அந்த சிட்டை க்ளோஸ் பண்ண முடியுன்றதுனால. ஸோ அதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு கடாய் தான் வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு ஸ்டீல் கடாய், ஒரு மீடியம் சைஸ் தான். நீங்கள் ஏதாவது ஒரு சாம்பார் இல்லை ஏதாவது குழம்பு அந்த மாதிரி செஞ்சுட்டு வித் கவர், இதுக்கு ஒரு மூடியும் கொடுத்துட்றாங்க. அந்த லிட் போட்டு நீங்கள் கவர் பண்ணி வச்சுக்கலாம். சில நல்லா திக்காகவே இருந்தது. உங்களுக்கே தெரியும் ஜிஆர்டியோடைய பொருள் எல்லாமே மேக்ஸிமம் மொத்தமாக நல்லா இருக்கும். ஸோ அப்படி தான் வாங்கினேன். ஓகே, அடுத்து முக்கியமாக என்ன கிஃப்ட் இப்போ கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூபிஐ வழியாக ஏதாவது பேமெண்ட் நீங்கள் பண்ணுறீங்க அந்த நகை வாங்கும் போதுன்னா அந்த யூபிஐ பேமெண்ட் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிஃப்ட்டும் தராங்க. ஸோ நான் ஜிபேல வந்து ஒரு two thousand six hundred pay பண்ணியிருந்தேன். ஸோ அப்போது அது அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு வந்து இந்த மிக்ஸ் பண்ணுற அந்த விஸ்கர் அண்ட் இந்த சீவரது அந்த ரெண்டுமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. கிரேட்டர் இது ரெண்டுமே எனக்கு கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுமே ட்வின் பேர்ட்ஸோடைய பிராண்டு. ரொம்ப திக்காக நல்லா தான் இருந்தது. பட் நான் எதுவும் இப்போதைக்கு யூஸ் பண்ணல, எடுத்து வச்சுட்டேன். இந்த கிஃப்ட் எனக்கு புதுசாக இருந்துச்சு. பட் எனக்கு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாங்கன்னா மேபி நான் யூபிஐல என்ன எக்ஸ்ட்ரா பே பண்ணியிருப்பேன். பட் எனக்கு வந்து நான் அந்த கிரெடிட் கார்டு லிமிட்காக நான் யூபிஐ எக்ஸ்ட்ரா பேமெண்ட் பண்ணும்போது தான் இதுக்கும் கிஃப்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இது வாங்கிட்டேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெள்ளிக்கிழமை போகிறோம்னா, நாங்கள் ஆக்சுவலி போன வெள்ளிக்கிழமை வந்து இது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஜிஆர்டி போயிருந்தோம். ஸோ எல்லாமே வாங்கிட்டு வந்து பில்லெல்லாம் போட்டுட்டு நாங்கள் கரெக்டாக வெளியில கிளம்புறோம். ஒரு தாம்பூல தட்டில் உங்களுக்கு இந்த ஜிஆர்டி பேக் வச்சுருப்பாங்க, நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைக்கு வைக்கிறதுக்கு பூ, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேங்கிள் ரெண்டு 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 வச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் இதை வச்சு கொடுத்தாங்க. ஆக்சுவலி இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஒரு ஓ கோல்டும் வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு மஞ்சள் குங்குமம் வளையெல்லாம் ஒரு வெள்ளிக்கிழமை நம்மளுக்கு தராங்கன்னும் போது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தேன். அந்த பேங்கிள் கூட பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு மெட்டல் பேங்கிள் தான் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நான் அப்படியே தான் வச்சிருக்கேன். ஸோ இதுவும் ஒர்த்து. அண்ட் அடிஷ்னல் பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கிரெடிட் கார்டில் பே பண்ணுறீங்க அப்படின்னா எஸ்பிஐல ஒரு ஆஃபர் போயிட்டுருக்கு. அதாவது நீங்கள் பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கேஷ்பேக் இருக்குது. அது வந்து உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் பே பண்ண டேட்லேருந்து ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி தான் இதை வாங்கினோம். அதனால் இது ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்துச்சு. ஸோ ஓவராலாக நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதம் நீங்கள் ஏதாவது ஜிஆர்டியில் ஷாப்பிங் பண்ண போகிறீங்கன்னா என்னென்னலாம் கிஃப்ட் இருக்குன்னு கேட்டுக்கோங்க. அதை முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு உங்கள் அமௌண்ட்க்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு கிஃப்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிஃப்ட்ஸ் கொடுக்குறாங்க. Please make use of this option மக்களே. Thank you so much என்னோட வீடியோ பார்த்ததுக்கு. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.